Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Deepak Pandian கொலை, அதே போல ராமர் பாண்டியன் கொலை, அதே போல வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை, இந்த மூன்று கொலையை பொறுத்த வரைக்கும் ஒரே மாடஸ் ஆப்ராண்டியில இயங்குன மாதிரி தெரியுது. சில பல சிமிலாரிட்டிஸ் இருப்பதாக தெரியுது. உங்களுடைய பார்வை என்ன சார் இந்த கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும்?
சிமிலாரிட்டின்னு சொல்ல போனா இந்த மாதிரியான கொலைகள் நடக்கிறதுனால எதிரி யாருன்னே வந்து தெரியாம சமூகமே ஒரு மிகப்பெரிய குழப்பத்துக்குள்ளாயிருது. கூலி கொலைக்கு இப்போ வந்து 50 லட்சத்திலிருந்து 1 கோடி ரூபாய் வந்து இவங்க சார்ஜ் பண்றாங்க.
ஓகே சார்,
ஏன்னா இது வந்து ஒரு காஸ்ட்லி பிஸ்னஸ்.
எப்படி சார் இந்த ஆம்ஸ்ட்ராங் மேட்டர்ல இப்படி நடந்திருக்கா?
இப்போ ஆம்ஸ்ட்ராங் மேட்டர்லையும் வந்து 50 லட்சம் ரூபாய் வந்து இதுக்கு முதலீடு செய்த பெண் யார்? திருவேங்கடம் தான் வந்து அங்கே ஒரு மாத காலமாக அங்கே நோட்டமிட்டு அந்த எதிரணிக்கு வந்து தகவல் கொடுத்திருந்தவர்.
ஸோ ஆம்ஸ்ட்ராங் கேஸை பொறுத்த வரைக்கும் திருவேங்கடம் தான் ஸ்கெட்ச் போட்டிருக்காரா?
ஆமாம், திருவேங்கடம் வந்து ஸ்கெட்ச் போடுறதுக்கான அடிப்படை காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபக் பாண்டியனை கொலை செஞ்சா பார்த்தீங்களா நவீனுக்கும் திண்டுக்கல் பாண்டிக்கும் என்ன தொடர்பு? திண்டுக்கல் பாண்டிக்கும் லெப்ட் முருகனுக்கும் என்ன தொடர்பு? லெப்ட் முருகனுக்கும் திருச்சி துரை என்கின்ற துரைராஜுக்கும் என்ன தொடர்பு? அவருக்கும் ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்னீங்களே சிமிலாரிட்டி, இந்த சிமிலாரிட்டி எல்லாத்துலேயும் டிராவல் பண்றது நவீன் தான்.
நவீன் தான் இந்த எல்லா கொலைக்கும் வந்து ஒரு மையப்புள்ளியா இருக்காரா?
ஆமா,
இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி கேங்கா இல்ல வடக்குல இருக்கக்கூடிய கேங் பண்ணியிருக்காங்களா ஆம்ஸ்ட்ராங் கேஸை பொறுத்த வரைக்கும்?
அருவாவும் வெடிகுண்டும் தெற்கிருந்து வந்தது.
ஒருவேளை திருவேங்கடம் உயிரோடு இருந்திருந்தால் இந்த இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிருக்குமா சார்? Aadhan Tamil அன்பு வணக்கம். இன்று நம்மோடு ராஜீவ்காந்தி குண்டுவெடிப்பின் போது பலரையும் காப்பாற்றிய காவல்துறை அதிகாரி, சிறந்த புலனாய்வுக்கான முதலமைச்சரின் தங்கப்பதக்கம் விருது பெற்ற அதிகாரி, வடசென்னையில் கிட்டத்தட்ட அதிக ஆண்டுகள் பணியாற்றிய மிக முக்கியமான காவல்துறை அதிகாரியுமான திருமிகு ராஜேந்திர ராஜா அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை தான் தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா இருக்கு. அதே போல இன்னொரு என்கவுண்டரும் நடந்திருக்கு. இந்த கேஸ்ல என்ன டெவலப்மெண்ட் இருக்கு, குறிப்பாக கூலிக்கு கொலை இதுதான் இங்க நடந்திருக்கு. இந்த கூலிக்கு கொலையை பொறுத்த வரைக்கும் இந்த பல்வேறு கேஸ் நான் உங்ககிட்ட ஒரு ரெஃபரன்ஸா சொல்ல முடியும். தீபக் பாண்டியன் கொலை, அதே போல ராமர் பாண்டியன் கொலை, அதே போல வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை, இந்த மூன்று கொலையை பொறுத்த வரைக்கும் ஒரே மாடஸ் ஆப்ராண்டியில இயங்குன மாதிரி தெரியுது. சில பல சிமிலாரிட்டிஸ் இருப்பதாக தெரியுது. உங்களுடைய பார்வை என்ன சார் இந்த கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும்?
நெறியாளர் என்ற முறையில் தாமரை உங்களை நான் பாராட்டுறேன். இந்த மோட சாப்பிட்றாண்டிங்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் காவல்துறையில் பயன்படுத்துகிற வார்த்தை. அதையெல்லாம் நீங்கள் நல்லபடியாக அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க.
கம்பேரிசன் அப்படின்னா நாங்கள் தான் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் போகும்போது என்ன செய்வோம்னா, இந்த கொலைகளுக்கும் அந்த கொலைக்கும் சிமிலாரிட்டி எப்படி இருக்குது, சிமிலாரிட்டி, same style of operation என்ன இருக்குது அப்படிங்கிறதான் பார்ப்போம்.
ஒற்றுமை,
ஸோ உங்கள் ஊடக உலகமும் இதை வந்து இப்போ உற்று கவனிச்சிட்ருக்கு அப்படிங்கிறத நினைக்கிற பொழுது கல்வியாளர் தளம் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாகிவிட்டது. ஊடகவியல் அறிவாற்றல் சற்று அதிகமாகிவிட்டது என்று பெருமையாக தான் இருக்குது. நீங்கள் சொன்னபடி ராமர் பாண்டியர் கொலை வழக்கு, அதில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அவர் வந்து மதுரை நீதிமன்றத்திலேருந்து அங்கே தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது என்பது தெரிந்தும் ராமர் பாண்டியன் கரூருக்கு தன் வழக்கை வந்து மதுரை ஹைகோர்ட்டில் வந்து பெடிஷன் போட்டு எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு கரூர் நீதிமன்றத்தில் போய் ஆஜராகிட்டு திரும்பி வராரு.
ம்
அரவாக்குறிச்சி என்கிற ஜங்ஷனில் ஸோ கரூர் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டார்.
ம்
மிகப்பெரிய பிளான் பார்த்தீங்கன்னா கரூர் நீதிமன்றத்துக்கு கிளம்பி விட்டார், கரூர் நீதிமன்றத்துக்கு ஆஜராகிவிட்டார். இப்போ மோட்டர் சைக்கிளில் 2 பேர் தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். அரவாக்குறிச்சி ஜங்ஷனில் வச்சு மடக்குனா அந்த இடத்துல இடம் காலியாக இருக்குது, இந்த இடத்துல மடக்குனா அவரை போட்டுடலாம். நீண்ட நெடும் ஸ்கெட்சு, இதுக்கு பேர் தான் ஸ்கெட்சுன்னு சொல்கிறது. ஸ்கெட்சுன்னா அவர் கரூர்லேருந்து கிளம்பிட்டார், பின்னாடியே வந்து ஒரு வேனில் வந்து 10 + 6, அது பைக்கு.
ஃபாலோ பண்றாங்க.
ஆமாம், பைக்கில் வந்தது 6 பேர், காரில் வந்தது 10 பேர். இந்த கொலையாளிகள், இந்த ஸ்கெட்ச் கொலை, கூலி கொலை, இவங்க வந்து கிட்டத்தட்ட 16 பேரை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது பட்ட வெளிச்சத்துக்கு வந்ததே வந்து ராமர் பாண்டியர் கொலை வழக்கில் தான்.
ஓகே, ஒருத்தருடைய உயிரெடுக்க 16 பேரை வந்து சுத்தி இருக்காங்க.
16 பேர் சுற்றி இருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு ஃபினான்சியர் நோக்கம் இல்லைங்க, யாருக்கு உள்நோக்கம் இருக்கிறதோ அவர் வந்து இந்த சீனுக்கே வரமாட்டார்.
ம் ம் சிடிஆர்லயும் மாட்ட மாட்டாரா?
என்னங்க இந்த ஆமாம், சிடிஆர்லேயே மாட்ட மாட்டார், சிடிஆர்லேயே மாட்ட மாட்டார். அவருக்கு வந்து மேனேஜர்ஸ் இருக்காங்க.
ஓகே
இப்போ இந்த கொலையாளினா இப்போ சிமிலாரிட்டின்னு சொல்ல போனால் இப்போ இது இந்த மாதிரியான கொலைகள் நடக்கிறதுனால எதிரி யாருன்னே வந்து தெரியாமல் சமூகமே ஒரு மிகப்பெரிய குழப்பத்துக்குள்ளாயிருது.
ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள் அதே போல தீபக் பாண்டியன் கேஸ்லையும் இப்படிதான் நடந்திருக்கு, ஆம்ஸ்ட்ராங் கேஸ்லையும் இப்படிதான் நடந்திருக்கு.
இப்போ இந்த 16 பேரும் வந்து கரெக்டாக 6 பேர் வெட்டுறதும், அவங்க எஸ்கேப் ஆனால் 10 பேர் உதவி பண்ணுறதும், மீண்டும் வந்து அந்த பைக்கில் ஏதாவது தடையாக இருந்துச்சுன்னா காரில் ஏற்றிட்டு போயிடலாம். இவங்க எல்லாம் போய் காரில் போய் என்ன செய்கிறாங்க, எக்ஸிக்யூஷன் முடித்தோடனே போய் யார் அனுப்பினார்களோ அவருக்கு ரிப்போர்ட் பண்ணுறாங்க.
யார் அனுப்புனாங்களோ என்ன அவங்களுக்கு வந்து முதல்ல அட்வான்ஸ் 20 லட்சம் என்னங்க, மொத்தம் டோட்டல் வந்து இப்போ கூலி கொலைக்கு பணம் எவ்வளோ வேணால் 50 லட்சம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு.
ம். Okay okay
இப்போ வந்து 50 லட்சத்துலேருந்து 1 கோடி ரூபாய் வந்து இவங்க சார்ஜ் பண்ணுறாங்க.
okay sir.
ஏன்னா இது வந்து ஒரு காஸ்ட்லி பிஸ்னஸ்.
எப்படி சார் இந்த ஆம்ஸ்ட்ராங் மேட்டர்ல இப்படி நடந்திருக்கா? இதே மாதிரி நடந்திருக்கா?
இல்லை, இப்போவும் ஆம்ஸ்ட்ராங் மேட்டர்லேயும் வந்து 50 லட்சம் ரூபாய் வந்து இதுக்கு முதலீடு செய்த பெண் யார் அப்படின்னு இன்னைக்கு தினமலர் பத்திரிகை கேள்வி கேட்டிருக்கு.
ஓகே
50 லட்சம் ரூபாய் வந்து யாருடைய அக்கௌண்ட்லேருந்து இந்த பணம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்வியாய் வந்து இன்றைய தினம் காவல்துறை முன்னிலையிலும் ஊடகத்தின் முன்னிலையிலும் சமூகத்தின் முன்னிலையும் முதல்வர் வரைக்கும் அது தெரிஞ்சிருக்கு.
ஓகே.
யார் அந்த பெண், அந்த 50 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் தொகையாக எவ்வளோ கொடுக்கப்பட்டது, இல்லைங்க 50 லட்சம் ரூபாய் ஃபினான்ஸ் பண்ணது யார், அரசியல் காரணங்களா, ஆருத்ரா காரணமா, வடசென்னையுடைய ஆளுமையாக இருப்பது காரணமா, இல்லை அரசியல் போட்டி காரணமா என்று ஒரு மும்முனை காரணங்கள் இருக்குது.
ம் ம் ம். Okay okay okay.
இந்த மூன்று காரணங்களுக்கு நடுவில் அவன் சுத்த விட்டுட்டு அந்த ஒரிஜினல் ஃபினான்சியர் இருக்கா பார்த்தீங்களா, அவர் வந்து இல்லை இல்லை இது வந்து சென்னை சிறைச்சாலையிலேருந்து கமாண்ட்ஸ் வந்துச்சு, இல்லை வேலூர் சிறைச்சாலையில் இருக்கிற நாகேந்திரன்றது கமாண்ட் வந்துச்சு, நாகேந்திரனுக்குன்றது கமாண்ட் வந்துச்சு அப்படின்னா நாகேந்திரனுக்கு கமாண்ட் கொடுத்தது யார்?
ம்.
இப்படியெல்லாம் புரியாத புதிர் வந்து மீண்டும் மீண்டும் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிற காரணத்தினால் இது போன்ற ஒரு காம்ப்ளிகேட்டட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண வேண்டிய இடத்துல வந்து காவல்துறை இருக்குது.
ஓகே.
தமிழக முதல்வரை பொறுத்தவரை இந்த அதிகாரிகள் புரியாமல் இருக்கிறார்கள், இவர்களுக்கு இந்த மொழியெல்லாம் புரியும் அப்படின்னு போட்டிருக்காரு. யார்? கூடுதல் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக ஒருத்தரையும் சென்னை கமிஷனராக ஒருத்தரையும் போட்டு இவர்களுக்கு இந்த மொழி புரியும் என்று போட்டிருக்கிறார்.
சென்னை கமிஷனரா ஒருத்தவரையும். ஓகே.
அந்த மொழி புரியும் என்று அவர்களும் சொல்லிவிட்டார்கள். ஒரு மொழியை புரியும்
திரு வேங்கடம்.
புதுக்கோட்டையில் ஒரு மொழியை புரிய வைத்தார்கள், வட சென்னையில் ஒரு மொழியை புரிய வைத்திருக்கிறார்கள்.
ஓகே சார். அதே போல இந்த தீபக் பாண்டியனுக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை இந்த மாடஸ் ஆப்பரண்டில என்ன சிமிலாரிட்டிஸ் ஒற்றுமையா இருக்கு சார்?
தீபக் பாண்டியனுடைய அந்த ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அவர் வந்து மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு வந்து பாளையங்கோட்டைக்கு வருகிறார், இன்றைய தினம் வருகிறார். ஆனால் வர்ற தகவல் வந்து ஒரு திருமண நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். அதை முடிச்ச உடனே தன்னுடைய வருங்கால மனைவியோடு பேசுகிறாரு. அந்த பேசி முடித்ததுக்கப்புறம் அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறாங்க. அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு திரும்பி வந்து காரில் மீண்டும் மதுரைக்கு கிளம்பி போகிற அப்போது கை துப்பாக்கியோடு வருகிறார். அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதிரணிக்கு தெரிந்தது எப்படி? ஒரு மணி நேரம் வந்து அவர் வந்து காதலியும் காதலியோட நண்பர்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். பேசிட்டு அப்போ அவர் பேச வரும்போது துப்பாக்கியை எடுத்துட்டு போக வேண்டாம், ஹோட்டலுக்குள்ளே எடுத்துகிட்டு போக வேண்டாம்னு முடிவு செய்தது எதனால்?
அந்த காதலியால் அது சொல்லப்பட்டதா, அல்லது காதலியோட நண்பர்களால் சொல்லப்பட்டதா, அல்லது அங்கிருந்த நபர்கள் தொடர்ந்து தீபக் ராஜா இப்பொழுது சாப்பிட்டு கொண்டிருக்கிறார், வெளியே வருகிறார், காரில் ஏறுகிறார் என்கிற அளவுக்கு தகவல் கொடுத்திருந்தது யார் அப்படிங்கிறது ஆமாம், அங்கே வந்து பிரேக் பண்ணல.
உள்ளுக்குள்ள இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துகிட்டே இருக்கு. ம் ம்
அங்கே இது வரைக்கும் வந்து அந்த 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 புலனாளி யாருன்னு அந்த தகவல் கொடுத்து கொண்டு இருந்தவர் யார், அந்த ஹை கமாண்ட் யார் அப்படிங்கிறது இன்னும் அங்கே தெளிவுபடுத்தலை. அந்த ஹை கமாண்ட் யார் அப்படிங்கிறது இங்கே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திருவேங்கடம் என்கின்ற திருமலை இவன் ஆட்டோ டிரைவராக நடித்து கொண்டு அங்கேயே வந்து டெய்லி வந்து இவர் வீட்டுக்கே போய், அவர் வீட்டுக்கே போய், அண்ணன் வீடு கட்டுறதை பார்க்க வந்திருக்கீங்களா, அண்ணன் சாப்பிட்டீங்களா, இப்போ அண்ணன் கூட ஆட்கள்லாம் இருப்பாங்களே, இல்லைப்பா வீடை பார்க்க வந்திருக்கிறேன், அதனால் வந்து எல்லாரையும் போக சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ம் ம் Okay okay.
அப்போ அம்மா திருவேங்கடம் தான் வந்து அங்கே ஒரு மாத காலமாக அங்கே நோட்டமிட்டு அந்த எதிரணிக்கு வந்து தகவல் கொடுத்திருந்தவர்.
ஓ, திருவேங்கடம் தான் ஆட்டோ டிரைவரா நோட்டம் விட்டுருக்கானா? ஸோ ஆம்ஸ்ட்ராங் கேஸை பொறுத்த வரைக்கும் திருவேங்கடம் தான் ஸ்கெட்ச் போட்டிருக்காரா?
ஆமாம், திருவேங்கடம் வந்து ஸ்கெட்ச் போடுறதுக்கான அடிப்படை காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்காடு சுரேஷை வந்து தென்னரசு குரூப்பு, தென் என்கின்ற தென்னரசு பாம்சாருடைய பிரதர்லாம் வந்து எய்ம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனேவே வந்து அவங்கள போய் போடுறதுல இவர் இருந்திருக்காரு, திருமலை இருந்திருக்காரு.
தென்னரசு. ஓகே, தென்னரசு கொலையே திருமலை இருக்காரு, அதாவது திருவேங்கடம் இருந்திருக்காரு.
ஆமாம், திருவேங்கடம் இருந்திருக்காரு. அது இல்லாமல் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ 2014 வந்து குன்றத்தூரில் ஒரு மர்டர் கேஸில் அவர் இன்வால்வ் ஆகியிருக்கார்.
ஓகே.
2014 மர்டரு, இங்கே வந்து தென்னரசு உள்ள மர்டரு, இது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்க்கு எதிரணியில் இருந்திருக்காரு.
ம்
இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங்க்கு வந்து இதில் சந்தேகமே வராத அளவுக்கு இவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய தெருவில் ஆட்டோ ஓட்டுநராக கேமஃப்ளாஜ் பண்ணியிருக்காரு.
ம் ஓகே.
கேமஃப்ளாஜ்னா வந்து ஆட்டோ ஓட்டுநர் மாதிரி உடை அணிந்து கொண்டு இப்போ அந்த பக்கம் அடிக்கடி ரிப்பீட்டடாக ட்ராவல் பண்ணி இந்த இடத்துல வந்து ஜொமேட்டோவுக்கு ஆட்கள்லாம் வந்து இங்கே தான் ட்ரெஸ் பண்ணிவிட்டு ட்ரெஸ் மாற்றி அங்கே தான் ஜொமேட்டோவுக்கு ஏரியாவுக்கு அலாட் பண்ணுறாங்க.
ம் ஓகே,
அந்த ஆட்கள் வந்து இங்கேருந்து தான் ட்ரெஸ் பண்ணிவிட்டு நிறைய சகப்பு சட்டை போட்டுட்டு போவாங்க. இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த போனீங்கன்னா எஸ்ஓசிக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு சந்தேகம் வராது.
சந்தேகம் வராது.
அந்த அளவுக்கு வந்து பிரெயினாக இருந்து செயல்பட்டதே வந்து இவர் திருவேங்கடம் தான்.
ஓகே, அதான் வழக்கறிஞர் அருள் தான் திருவேங்கடத்துக்கிட்ட ஸ்கெட்ச் போட சொல்லி கொடுக்குறாரா?
ஆமாம், அருள் வந்து இவருடைய தம்பி புன்னைப்பால் இருக்கான் இல்லையா, புன்னைப்பாலுக்கு அருள் சொந்தக்காரர்.
ஆமா. ஓகே
ஸோ இவங்க வந்து ஒரு பொன்னைப்பாலும் அருளும் திருவேங்கடமும் சேர்ந்து தான் வந்து ஹேச்சிங் பண்ணுறாங்க அதை.
ஓகே.
ஆனால் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஃபினான்ஸ் இல்லை.
ம் ம் ஃபினான்ஸ் கொடுத்தது யாருங்கிறதா இப்போ.
இந்த ஃபினான்சியர் யார்? அப்போ இந்த மூன்று கொலைகளுக்குமே நீங்கள் சொன்ன ராபர்ட் பாண்டியருக்கு அங்கே வந்து ஒரு ஜாக்குவார் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, ஜாக்குவார் ஜேக்கப் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு.
ம்.
ஜாக்குவார் ஜேக்கப்புக்கு யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க?
ஓகே.
அப்புறம் வந்து இதில் வந்து திண்டுக்கல் பாண்டிக்கும் ஜாக்குவார் ஜேக்கப்புக்கு என்ன தொடர்பு? தீபக் பாண்டியனை கொலை செஞ்சா பார்த்தீங்களா
நவீன்.
நவீனுக்கும் திண்டுக்கல் பாண்டிக்கும் என்ன தொடர்பு? திண்டுக்கல் பாண்டிக்கும் வந்து லெஃப்ட் முருகனுக்கு என்ன தொடர்பு? லெஃப்ட் முருகனுக்கும் திருச்சி துரை என்கின்ற துரைராஜுக்கும் என்ன தொடர்பு? அவருக்கும் ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்னீங்களே சிமிலாரிட்டி, இந்த சிமிலாரிட்டி எல்லாத்துலேயும் ட்ராவல் பண்ணுறது நவீன் தான்.
ஓகே. நவீன் தான் இந்த எல்லா கொலைக்கும் வந்து ஒரு மையப்புள்ளியா இருக்காரா?
ஆமாம், நவீன் வந்து இது எல்லாத்துலேயுமே ட்ராவல் பண்ணியிருக்கான்.
ஓகே.
யார்கிட்ட ட்ராவல் பண்ணியிருக்கான்? ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு வந்திருக்கான். ஸோ அதன் பிறகு தீபல் பாண்டியன் கேஸ்லேயும் போயிருக்கான்.
தீபக் பாண்டியன் கேஸ்லையும் ஃபாலோ.
திருச்சியுடைய என்கவுண்டர் இப்போ நடந்து பார்த்தீங்களா, துரை என்கிற துரைராஜ் அவனுக்கும் நண்பராக இருந்திருக்கான்.
துரை.
கொலை நடந்து முடிஞ்ச உடனே அவங்க வந்து ஒரு கார் எடுத்துட்டு, ஒரு கார் வந்து திருச்சி செங்கல்பட்டை நோக்கி போச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கார் வந்து திருச்சியில் துரை வீட்டில் இவங்களெல்லாம் இறக்கி விட்டுட்டு கார் மட்டும் செங்கல்பட்டுக்கு போச்சு.
ம். ம்.
ஸோ திருச்சியில் இறக்கி விட்ட வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டீங்க, துரை என்கின்ற துரைப்பாண்டி துரைராஜ் அப்படிங்கிறவ கண்டுபிடிச்சிட்டீங்க. அந்த கார் வந்து செங்கல்பட்டில் யார்கிட்ட போச்சு, யார் மேல் பதிவு, யார் பெயர்லேயும் பதிவு செய்யப்பட்டிருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சா இதில் யார் வந்து ஃபினான்ஸ் பண்ணுறது? இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் இது ஏன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ராமஜெயம் கொலை வழக்கு நீங்கள் இந்த மூன்று சிமிலாரிட்டி கேட்குறீங்க இல்லையா, இதுக்கு மேலே ரெண்டு இருக்குது.
ம்.
இது வந்து இப்போ ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை பட்டப்பகலில் 5:30 மணிக்கு சென்னை போன்ற இடத்துல ஒரு மாநில முதலமைச்சராக இருக்கிற கொளத்தூர் தொகுதியில் சேகர் பாபு போன்ற மிகப்பெரிய ஆளுமையெல்லாம் வந்து வசிக்கிற இடத்துல, அங்கெல்லாம் வந்து இவருடைய நெருங்கிய நண்பர் ரங்கநாதன் எம்எல்ஏவும் குடியிருக்கிற இடத்துல, சாதாரண இடம்னு சொல்ல முடியாது, அப்பேற்பட்ட ஒரு இடத்துல நடந்த கொலை அது வந்து தான் இது இவ்வளோ பெரிய அதிர்வலையை உருவாக்கியிருக்கு.
ஓகே.
இப்பேற்பட்ட அதிர்வலையை உருவாக்குனதுனால தான் இன்றைக்கி வந்து இதில் சுற்றி இருக்கிற எல்லா கோணத்துலையும் வந்து சிந்திக்க வேண்டிய நீங்கள் நான் எல்லாரும் உட்காந்து, ஏன்னா சமூகம் வந்து ஒரு கேள்வியை கேட்குது, என்னடா இது, நேரு மிகப்பெரிய ஆளுமை, அவருடைய தம்பி ராமஜெயம் திருச்சியில் ஒரு இடத்துல கைகள் கட்டப்பட்ட நிலையில் இவ்வளோ பெரிய ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை என்று சொல்லப்படுகிற தமிழ்நாட்டு காவல்துறை இதுவரை ராமஜெயம் கொலையில துப்பு துலக்க முடியவில்லை.
ம். சிபிஐலையும் துப்பு துலக்க முடியல.
யாராலையும் சிபிசிஐடிக்கு போய் கூட அது துப்பு துலக்க முடியவில்லை, ஒன்றும் பண்ண முடியல.
ஓகே. சிபிஐ வந்து அவங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியல.
அப்படியே பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார், காங்கிரஸ் தலைவருடைய ஜெயக்குமாருக்கும் ராமஜெயம் கொலைக்கும் சிமிலாரிட்டி இருக்கு.
ஓகே. ஆமா.
ஜெயக்குமார் கொலைக்கும் இப்போ நீங்கள் ஜெயக்குமார் கொலைக்கும் ஏன் காங்கிரஸ் ஜெயக்குமாருக்கும் திமுக ராமஜெயத்துக்கும் தொடர்பு இருக்குது.
காங்கிரஸ் ஜெயக்குமார், ராமஜெயம்
இந்த கொலைக்கும் அந்த கொலைக்கும் சிமிலாரிட்டி இருக்குது.
ஒற்றுமை இருக்கு.
ராமர் பாண்டியனுக்கும் தீபக் பாண்டியனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஒரே சிமிலாரிட்டி இருக்குது. ஸோ இப்போ இந்த இதுக்கு இந்த மாதிரி ஸ்டைல் ஆப்ரேஷனுக்கு அந்த வடக்கு இருக்கிற பாஸ் பண்ணாரா, அங்கே அந்த தெற்கு மூலையில் ஒரு பாஸ் இருக்காரு, இந்த பாஸா நடுவில் வேலூர் பக்கம் இருக்கிற பாஸா?
யார் பண்ணாங்கிறதா ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு.
இந்த வடக்கு இருக்கிற பாஸ் யாருங்கிறதையும் இந்த மொழி பேசுகிறவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
வடக்கு ஒரு பாஸ் இருக்கார், மேற்கு ஒரு பாஸ் இருக்கார், தெற்கு ஒரு பாஸ் இருக்கார். இந்த திண்டுக்கல்லில் அசம்பிள் ஆகிற குரூப்பா இல்லை திருச்சியில் அசம்பிள் ஆகிற குரூப்பா என்னங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து வேறு இடத்துல தோட்டத்தில் மீட்டிங் போட்டு கேக் வெட்டுற குரூப்பா? இப்போ இதையெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு மதிப்புமிக்க காவல்துறை ஆணையர் அவர்களே, தமிழ்நாடு முதல்வர் அவர்களே, உங்களுக்கெல்லாம் நான் வந்து என்ன ஹிண்ட்ஸ் கொடுக்கலாம், நம்மளால் ஆன ஹிண்ட்ஸ் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, இப்படித்தான் வந்து இதில் சங்கர்ராமன் கொலை வழக்கு இந்தியாவே வந்து புரட்டி போட காஞ்சி காமாட்சியம்மன் கோயிலில் என்னங்க
ம். வரதராஜர் கோவில்ல, வரதராஜ பெருமாள் கோவில்ல.
வரதராஜ பெருமாள் கோயிலில், காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலில் கணக்கராக இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமை அவர் வந்து அங்கே கொல்லப்படுகிறார். அங்கே கொல்லப்பட்ட பொழுது இதே மாதிரியான ஒரு கூலிப்படையால் கொல்லப்பட்டது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து வருது. அப்போ தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முன்பு இந்த கொஸ்டின் கொடுக்கப்பட்டது. அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதுறதுக்கு அவங்க என்னென்ன புக்கை படித்தாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லி கொடுத்துருவோம். அவங்க என்ன சொன்னாங்க, இந்த 12 ஆப்ரேட்டர்ஸ், இந்த 14 ஆப்ரேட்டர்ஸ் யார் யாரா இருக்கா அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
டேய், இதுக்கு டீம் அனுப்பினது யார் சொல்கிறியா, இல்லை உங்கள் டீமே இங்கே இருக்காது, இந்த டீமை அனுப்புனது யாருன்னு சொல்லினா எல்லா டீமும் வந்து வழுக்கி விழ வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பயந்து இதில் இருக்கிற டீம்லேருந்து 2 பேர் தான் சொன்னாங்க, அம்மா நாங்களாம் இல்லை, அம்மா நாங்களாம் இல்லை, அப்போ டீம் தான் போச்சு சொல்லிட்டாங்க. இந்த லாங்குவேஜ் பேசுங்க, இந்த லாங்குவேஜ் பேச வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ஏன்னா அரசியல் கட்சி தலைவர்னா இப்போ காங்கிரஸ்லேயும் அஃபெக்ட் ஆகாங்க, திமுக இப்போ ஆம்ஸ்ட்ராங் வந்து உங்களுக்கு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர்.
மாநில தலைவர். குறிப்பிட்ட சில டீம் தான் இந்த ஆம்ஸ்ட்ராங் சம்பவத்தை பண்ணியிருக்கணும்னு சொல்றீங்க சார். அந்த சம்பவங்களை பார்க்கும்போது, அந்த வெட்டுக்காயங்களை பார்க்கும்போது, குறிப்பாக இந்த மெட்டலை பார்க்கும்போது தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு கேங் வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்கலாங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது.
எஸ், சரியான இடத்துக்கு வந்துட்டீங்க.
அதே போல திருமாவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு, கொலை செஞ்சவங்க வேற, சரண்டரானவங்க வேறங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாரு. இந்த சிசிடிவியை வச்சு பார்க்கும்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பின்பக்கமாக தாக்குவது திருவேங்கடம் தான் நமக்கு நல்லாவும் தெரியுது.
இல்லை,
அப்படி இருக்கும்போது சிசிடிவி நமக்கு என்ன சார் உணர்த்துது இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை பொறுத்த வரைக்கும்?
இந்த சிசிடிவியை பொறுத்த வரைக்கும் அங்கே உங்களுக்கு சிசிடிவி இதில் அரவாக்குறிச்சியில் இல்லை,
தீபக் பாண்டியன் கேஸை பொறுத்த இல்ல,
தீபக் பாண்டியனுடைய தீபக் ராஜாவுடைய கேஸ்லையும் ஆம்ஸ்ட்ராங் கேஸ்லையும் சிசிடிவி நாட்டு மக்கள் அத்தனை பேர் கண்களிலும் படுது.
கேஸ்ல சிசிடிவி இருக்கு, பார்த்தாச்சு.
அதில் வருகிற ஒல்லியான தேகம் படுத்த அதிவேக விரைவாக அதிவிரைவு எக்ஸ்பிரஸ் சொல்கிறாங்க இல்லையா, அந்த வேகத்தில் வந்து தலைக்கு ஒதுக்க தலைக்கு அலாட் பண்ணவன் தலை பக்கமும், உடம்பு வெட்ட கழுத்தை வெட்ட வேண்டியவன் கழுத்து, கால் வெட்ட வேண்டியவன் கால்.
ம் ம்
இதுலேயே வந்து அதே மாதிரி முதல் வெட்டு கழுத்தில் போட வேண்டியவன், காலில் போட வேண்டியவன், தலையில் போட வேண்டியவன் அப்படின்னு வந்து சிமிலாரிட்டி ரெண்டுக்கும் ஒரே மாதிரியாக இருக்குது.
ஓகே ஓகே.
கத்திகள் வந்து எங்கே கொடுப்போம்னா, நம்ம என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கார் பார்த்தீங்களா, நண்பர் திரு வெள்ளத்துறை, தம்பி வெள்ளத்துறை இருக்காரு. நான் வந்து திருப்பாச்சேத்தியில் இருக்கிற பொழுது யாரெல்லாம் கொலை செய்வதற்கு அருவா அடித்து கொடுக்குறார்களோ அந்த பற்றையெல்லாம் மூடி விட்டேன்னு சொல்கிறார்.
ம்
அந்த பற்றையெல்லாம் வந்து இழுத்து மூடிட்டேன், அந்த மாதிரி அருவாவே செய்யக்கூடாதுன்னு நான் மூடி வச்சிருந்தேன். அதன் பிறகு இப்போது பல கடைகள் திறக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறாங்க. அப்போ அருவாவை வந்து நீங்கள் கொண்டு வந்தது துரை என்கின்ற துரைராஜ் இருக்கான் இல்லையா, திருச்சி புதுக்கோட்டை துரை.
திருச்சி புதுக்கோட்டை துறை
புதுக்கோட்டை துரை வந்து திருப்பாச்சேத்தியில் அருவா வாங்கிட்டு வந்து சப்ளை பண்ணுறதும், திண்டுக்கல் பாண்டி அருவா வாங்கிட்டு வந்து கொடுக்குறதும் என்னங்க, இந்த குரூப்புகளாக வந்து இந்த அருவாவை வாங்கி இந்த கொலை கும்பலுக்கு கொடுக்கறதாகவும், திருநெல்வேலியில் வந்து வெடிகுண்டுக்கு வந்து கிளாஸ் நடத்துகிறதாகவும், என்னங்க சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட் செய்யக்கூடிய மெட்டலை வந்து வேறு விதமான வடிவத்தில் கொண்டு வந்து அதை வந்து இந்த பட்டறைகளில், இந்த அருவா அடிக்கிற பட்டறைகள் பார்த்தீங்களா, இதில் வந்து துப்பாக்கி குழாய்கள்லாம் வந்து செஞ்சு கொடுக்குறதாகவும் என்னங்க இருக்குது. இதெல்லாம் வந்து ஆபத்தான விஷயம் இருந்த போதிலும் முதல்வர் மீது நமக்கு தீராத அன்பு. ஏன்னா நம்ம நாட்டு முதல்வர், நமது டிஜிபி திரு அருண் அவர்கள் கைதேர்ந்த ஒரு
investigation officer.
அதிகாரி. அவருக்கு இது போன்ற தகவல்கள்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா சபார்டினேட் ஆஃபீஸர்ஸு பல நேரங்களில் வந்து உங்கள்கிட்ட முக்கிய தகவல்களை மனந்திருந்து பதிவு செய்கிறார்களா இல்லையா என்று தெரியவில்லை.
Okay sir.
எனவே இது போன்ற தகவல்கள் எதிர்கால கேள்விகள், இந்த 5 கேள்விகளுக்கும் விடையளிக்கும் என்று கருதுகிறோம்.
ஓகே சார், இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி கேங்கா இல்லை வடக்கில் இருக்கக்கூடிய கேங் பண்ணியிருக்காங்களா ஆம்ஸ்ட்ராங் கேஸை பொறுத்த வரைக்கும்? வெட்டுக்களெல்லாம் பார்க்கும்போது தென் மாவட்டம் மாதிரி தெரியுது.
இல்லை, அருவாவும் வெடிகுண்டும் தெற்கிருந்து வந்தது.
அதனால வடக்குல இருக்க ஒரு ம்
யாருக்காக கொலை செய்தார்கள்? இதுக்கு பினான்சியர் யார்?
ம்
கூலிக்கு கொலை செய்கிறவங்க அங்கிருந்து தான் வர்றாங்க.
ஓகே.
பெங்களூர்லேருந்து வர்றாங்களா? இந்த திண்டுக்கல் திருநெல்வேலி, திண்டுக்கல் திருநெல்வேலி திருச்சி, இதில் வந்து ஒரு குறிப்பிட்டவர்கள் கஞ்சாவோடு தொடர்பு தான் கூலிக்கு போகிறார்கள்.
ம் ம் ம்
கூலிக்கு கொலை செய்கிறவர்கள் தான் கஞ்சா. இவங்களுக்கு பணத்திற்காக கஞ்சாவையும் நடத்துகிறார்கள், கொலையும் செய்கிறார்கள்.
ஓகே
கஞ்சாவை கைவைத்தால் இந்த கொலையும் தெரியும், கொலையை கைவைத்தால் கஞ்சா புரியும். கஞ்சா கடத்தல்காரர்களுக்கும் கூலிக்கு கொலை செய்பவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நெருக்கம் இருப்பது நமக்கு புரிகிறது.
ஓகே சார், இந்த ஆம்ஸ்ட்ராங் கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 லட்சம் கைமா இருக்கிறது என்பது உண்மையா?
50 லட்சம் ரூபாய் இதற்கெல்லாம் விலை பேசப்படுகிறது என்பது உண்மை. ஆனால் இந்த வழக்கில் இன்றைய தினம் தினமலரில் குறிப்பிட்டபடி இந்த பணம் யார் அந்த பெண் என்னங்க, அந்த வங்கியிலிருந்து உண்மையாகவே வந்து அந்த பணம் கைமாற்றப்பட்டதா என்பதை வந்து விசாரிக்க வேண்டி 10 தனிப்படைகளை நமது மாநகர காவல் ஆணையர் அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். எனவே அந்த பணியை நம்ம அவரிடம் விட்டு விடுவோம்.
சார், இன்னும் இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் சில பல கேள்விகள் இருக்கு சார். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை பொறுத்த வரைக்கும் ஒரு 8 பேர் சரண்டர் ஆனாங்க, 3 பேர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. இந்த சரண்டர் ஆனவர்ல மிக முக்கியமான நபர் வந்து திருவேங்கடம். இந்த திருவேங்கடம் என்கவுண்டர் மறுபடியும் ஒரு பரபரப்பு இஷ்யூவா மாறி இருக்கு. இந்த என்கவுண்டரை சுற்றி பல்வேறு கேள்விகளை எதிர்கட்சிகள்லாம் எழுப்பியிருக்காங்க. சரண்டர் ஆயிருக்காரு திருவேங்கடம், அவர் தான் வந்து ஸ்கெட்ச் போட்டதா சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஏன் சார் இந்த என்கவுண்டர் என்பது நடந்திருக்கணும், செக்யூர் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற வாதங்களும் வைக்கப்படுது. ஒரு காவல்துறை அதிகாரியா உங்களுடைய பதில் என்ன சார் இதுக்கு?
இது வந்து கவுண்டர் என்கவுண்டர் அப்படின்னு இருக்கு.
ஓகே.
கவுண்டர் பண்ணி தான் ஆகணும். ஏன்னு கேளுங்க, இது வந்து காவல்துறை வந்து திருவேங்கடத்தை பொறுத்தவரை அவர் 2017 குன்றத்தூரில் ஒரு கொலை செய்திருக்கிறார். அதன் பிறகு சாதாரண ஆள் இல்லை, தென்னின்கின்ற தென்னரசு யார், பாம் சரவணனுடைய தம்பியை வந்து வெட்டி கொண்டு இருக்காரு.
தென்னரசு.
அவர் வந்து மூன்றாவது A+ rowdy. A+ அப்படின்னா 3 கொலைக்கு மேலே போனவர்.
ஓகே சார், அவர் வந்து செக்யூர் போலீஸ் வந்து போலீஸ் கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு திருவேங்கடம். என்கொயரிக்காக கூட்டு போறாங்க, அதாவது ஆயுதங்களை ரெக்கவரி பண்றதுக்காக கூட்டு போறாங்க. அந்த இடங்கள்ல வந்து ஒரு என்கவுண்டர் என்பது நடந்திருக்கு. குறிப்பாக அவர் செக்யூர் பண்ணியிருக்க முடியும், உயிருக்கு ஆபத்து இல்லாம காலிலேயோ மற்ற பகுதிகளையோ சுத்தி அவரை வந்து செக்யூர் பண்ணியிருக்க முடியும். அதையும் தாண்டி என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை திருவேங்கடம் உயிரோடு இருந்திருந்தால் இந்த இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிருக்குமா சார்?
அதாவது சரவணன் என்கிறவர் வந்து விசாரணையில் வந்து கைதேர்ந்தவர். கொடுங்கையூர் இன்ஸ்பெக்டர் சரவணனை எனக்கு நேரடியாக அவரை தெரியும். ரொம்ப மதிப்பு மரியாதை மிக்க ஒரு காவல் அதிகாரி. அவரெல்லாம் வந்து எதிர்கால காவல்துறைக்கு தேவையான ஒரு அதிகாரி. ஒருவேளை திருவேங்கடத்தில் அட்டாக் பண்ணும்போது சரவணனை நம்ம இழந்திருந்தால் எவ்வளோ பெரிய கஷ்டத்தை நம்ம எதிர்கொள்ள வேண்டியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கண்ணுற வேண்டும் என்று கருதுகிறேன்.
ஓகே.
இப்போ வந்து ஒரு வெடிகுண்டு அல்லது துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை நான் ஒரு இடத்தில் பதுக்கி வைத்து தான் எடுத்து வந்தேன் அப்படின்னு கன்ஃபெஷனில் இருக்குது. அப்படி ஒரு வாக்குமூலம், ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த எதிரியை கையாளுகிற பொழுது அவர் வந்து ஒரு புதருக்குள்ளேயோ அல்லது ஒரு செடிக்குள்ளேயோ போய் இங்கே தான் மறைத்து வைத்தோன்னா நேரடியாக இவர் போய் கையை விட முடியாது.
ஆபீஸை கைவிட முடியாது.
ஆமாம், ஆஃபீஸர் கைவிட முடியாது. மறைத்து இப்போ கன்ஃபெஷனில் வந்து 27 ரெக்கவரி இந்த இது ஏன் அப்படின்னு கேட்டேன். 27 ரெக்கவரி ஆக்ட், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் செக்ஷன் 27 அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் எதிரி தானாக முன்வந்து எதிரி தானாக முன் வந்து நான் கொலை செய்ய பயன்படுத்திய ஆயுதம் இதுதான், அதை இந்த இடத்தில் நான் மறைத்து வைத்திருக்கிறேன், என்னை அழைத்து சென்றால் எடுத்து தருகிறேன் அப்படின்னு கன்ஃபெஷன் எழுதுறாங்க.
ஓகே. ம் ம்.
இது கற்றறிந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் வழக்குரைஞர்களுக்கும் நீதி அரசர்களுக்கும் தெரிந்த ஒரு உண்மை.
ஓகே. ம். ஓகே.
இதில் 27 எவிடன்ஸ் ஆக்டு ஒரு மிக அற்புதமான ஆக்டு. இது இருந்தால் தான் ஒரு எதிரியை வந்து கன்விக்ஷனுக்கு கொண்டு வர முடியும்.
ம். ஓகே.
இந்த கத்தியால் ஆம்ஸ்ட்ராங்கை இந்த இடத்தில் வெட்டினேன், இந்த குண்டை தூக்கி நான் தான் போட்டேன் அப்படின்னு கன்ஃபெஷன் எழுதுறது.
ஓகே.
இது இல்லைன்னா எந்த வழக்கும் யார் மேலேயும் நிற்காது. அப்படி ஒரு கன்ஃபெஷனை ரியாலிட்டி அதை தான் கிரைமோட கனெக்ட் பண்ணுற மெயின் தீமே அதுதான்.
ம். ஓகே.
அதில் வந்து ஆபத்தான ஒரு வெடிகுண்டு அவனே எடுத்து கொடுக்கும்போது நம்ம வந்து என்ன துப்பாக்கியோடு நிற்கலாம். நீங்கள் வந்து அதை எடுத்து கொடுக்கும்போது திடீர்னு மேலே எரிஞ்சிட்டா என்ன பண்ணுவீங்க?
ரிட்டாலியேட் பண்ணி ஆக வேண்டிய நிலை உங்களுக்கு இருக்கு.
எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் வந்து காவல்துறைக்கு இருக்குது. தேன் கூடு தேனி இடிக்கிறது என்றால் கூட என்னங்க, தேனி கொட்டத்தானே செய்யும்.
தேனி கொட்டும்.
கொட்டும் போது தவிர்க்க தான் வேண்டியிருக்கு, ஊத வேண்டியிருக்கு, தீப்பந்தத்தை காட்ட வேண்டியிருக்குது இல்லையா? தேன் எடுக்கும் போதே வந்து தேன் எடுப்பவர்களுக்கு இவ்வளோ பெரிய ஆபத்தை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதுபோல தான் காவல்துறை இருக்கிறவர்களுக்கும் எதிரிகளை கையாளும் போது, அது A+ எதிரிகள்லாம் கையாளும் போது இது போன்ற சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை, அதே போல இந்த திருவேங்கடம் கொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய சம்பவங்களை ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ராஜேந்திர ராஜா சார்.
நன்றி, வணக்கம்.